ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எந்த ஜூஸை அதிகமா குடிக்கிறீங்க? செவனப்பா, போவன்டாவா, மாசாவா இல்ல ரெட் புல் மாதிரியான எனர்ஜி ட்ரிங்கா? இந்த மாதிரியான ஜூஸ்ல எல்லாம் எவ்வளவு ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல் ஆட் பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா? உதாரணத்துக்கு எல்லாரும் அதிகமா குடிக்கிற செவனப்போட இன்கிரீடியன்ஸ்ல பாத்தீங்கன்னா 211 அப்படின்ற கெமிக்கல் ஆட் பண்ணிருக்காங்க. இத சோடியம் பென்சோயேட்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற லிவரை கொஞ்சம் கொஞ்சமா டேமேஜ் பண்ற வேலையை பாக்குது. வேர்ல்டு health ஆர்கனைசேஷன் என்ன எச்சரிச்சிருக்காங்கன்னா, இந்த சோடியம் பென்சோயேட் கூட தெரியாதனமா விட்டமின் சி ஆட் பண்ணிட்டீங்கன்னா அப்போ அது உங்க உயிருக்கே ஆபத்துல போயிட்டு முடிஞ்சிடுமா. அதாவது நீங்க 7 அப் குடிக்கிறீங்க, உடனே விட்டமின் சி இருக்கிற நெல்லிக்காவோ மேங்கோவோ இல்ல ஆரஞ்சோ எடுத்துக்கிட்டா அது உங்க உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்திடுமா. ஓகே, அடுத்து மாசாவோட இன்கிரீடியன்ஸ்ல பாத்தீங்கன்னா டோட்டல் சுகர் பெர் 100 mlக்கு 14 கிராம் கிட்ட இருக்குன்னு போட்டிருக்காங்க. அப்போ ஒரு ஹாஃப் லிட்டர் மாசால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 டீஸ்பூன் அளவுக்கான சர்க்கரையை சேர்த்திருக்காங்க. சோ இத அடிக்கடி குடிக்கிறதால என்ன ஆகும்னா ஓவர் வெயிட் போடுறது, ஃபேட்டி லிவர், ஏன் பலருக்கும் சின்ன வயசுலயே சுகர் வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணமா அமைஞ்சிடுது. அடுத்து எனர்ஜி ட்ரிங்க்னு சொல்லிட்டு குடிக்கிற ரெட் புல்ல பாத்தீங்கன்னா கஃபைன் அண்ட் டெரைன்ற கெமிக்கல் ஆட் பண்ணிருக்காங்க. இது உங்க பிரெயினை எனர்ஜெட்டிக்கா மாத்துறதோட நிறுத்திக்காம ஹார்ட் ரேட் அதிகப்படுத்துது, பிபிஎஸ் ஸ்பைக் பண்ணுது. இதனால கொலஸ்ட்ரால் உள்ளவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான சான்சஸ் அதிகரிச்சிடுது. உங்க எல்லாருக்குமே ஒரு உண்மை தெரியுமா? கிட்னில கல்லு, over weight, fatty liver, diabetes, heart attack போன்ற நிறைய பிரச்சனைகள் மக்களுக்கு ஏற்படுது இல்ல? அதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான காரணமும் இந்த மாதிரியான ஜூசஸ்ல கலந்திருக்கிற ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல்ஸ் தான். ஆனா இந்த மாதிரியான பாட்டில் ஜூஸ் தான் இதுக்கெல்லாம் காரணமா இருக்குன்றதே தெரியாம பல மக்கள் இதை டெய்லி குடிச்சிட்டு இருக்காங்க. எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தா தாகமா இருக்கேன்னு குடிக்கிறாங்க. பிரியாணி சாப்பிட்ட பிறகு 7 அப் குடிச்சா செரிமானம் ஆகிடும்னு குடிக்கிறாங்க. ஏன் இதை விட மோசமா வயிற்று வலி வந்துட்டா இதை குடிச்சா ஏப்பம் வருது இல்ல, அப்போ இதை குடிச்சா சரியாகிடும்னு கூட குடிக்கிறாங்க. ஆனா இது எல்லாமே உங்களோட முட்டாள்தனம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க குடிச்ச உடனே ஏப்பம் வர வைக்கிற ஜூஸ் எல்லாமும் உங்க செரிமான வேலைக்கு உதவுறதுக்கு பதிலா செரிமான வேலையை இன்னும் ஸ்லோ பண்ணிடுது. அது மட்டும் இல்லாம கேஸ், அசிடிட்டி போன்ற பிரச்சனையை இது ஏற்படுத்திடுது. அப்புறம் எப்படிப்பா ஏப்பம் வருதுன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு காரணம் அதுல கார்போனேட்டட் வாட்டர் மிக்ஸ் பண்ணிருக்காங்க. அது வயித்துக்குள்ள தங்க முடியாது, வெளியே வந்துதான் ஆகணும். அதனாலதான் அது ஏப்பமா வெளியே வருது. ஃப்ரெண்ட்ஸ், ஆனா இதெல்லாம் விட மோசமான விஷயம் நீங்க என்ன செய்றீங்க தெரியுமா? இன்னைக்கு பல பேரண்ட்ஸ் அவங்க குழந்தைகளுக்கு மாசா, ஸ்லைஸ், ஃப்ரூட்டி, ஆப்பி ஃபிஸ் மாதிரியான ஜூசஸ ஸ்நாக்ஸ் மாதிரி அடிக்கடி வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க. சிலர் சொல்லலாம், நான் அந்த பிராண்ட்ல வாங்கல, லோக்கல்ல விக்கிற 10 ரூபாய் ஜூஸ் தான் வாங்கி தரேன். ஆனா நான் அதையுமே தான் சேர்த்து சொல்லுறேன். இதெல்லாம் குழந்தைங்க அடிக்கடி குடிக்கிறதால என்ன ஆகுதுன்னா, ஸ்டார்டிங்ல குடிச்ச உடனே பாக்குறதுக்கு அவங்க எனர்ஜெட்டிக்கா ஜாலியா தான் இருப்பாங்க. ஆனா அது அவங்க பிரெயின் அஃபெக்ட் பண்ணி மெமரி பவர் குறைஞ்சி போறது, படிப்புல போக்கஸ் பண்ண முடியாம போறது, ஒபேசிட்டி ஆகுறது போன்ற பின்விளைவுகளை ஏற்படுத்திடுது.
இப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரலாம், அப்படி இந்த ஜூசஸ்ல ஆட் பண்ற கெமிக்கல் தான் பாதிப்பை ஏற்படுத்துதுன்னா அப்பையும் ஏன் இத கம்பெனிஸ் ஆட் பண்றாங்க? இங்க பாருங்க, அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஆனா அத பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி, அப்படி நீங்க அடிக்கடி இந்த மாதிரியான பாட்டில் ஜூஸ குடிக்கிறீங்கன்னா அப்போ நீங்க குடிக்கிற ஜூஸ்ல எது பெஸ்ட் எது ஒஸ்ட்ன்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக நான் இந்திய மக்கள் அதிகமா குடிக்கக்கூடிய 20+ ஜூசஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா 7 Up, Thums Up, Mirinda, Maaza, Frooti, Coca Cola, Bournvita, Sting, Red Bull இப்படின்னு நீங்க குடிக்கக்கூடிய ஜூசஸுமே இதுல கண்டிப்பா இருக்குது. இந்த 20+ ஜூஸ்லயும் அது தயாரிக்க பயன்படுத்தி இருக்கிற இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையும் வச்சு கம்பேரிசன் பண்ணி தான் எந்த ஜூஸ் நம்ம ஹெல்த்துக்கு பெஸ்ட்ன்றத கண்டுபிடிச்சிருக்கேன். ரிசல்ட் எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. அது உங்களையும் கண்டிப்பா ஆச்சரியப்படுத்த போகுது. ஆஃப்டர் ரிசர்ச்சுக்கு பிறகு இந்த பாட்டில் ஜூசஸ 4 கேட்டகரியா பிரிச்சிருக்கேன். இதுல கேட்டகரி 1ல இருக்கிற ஜூசஸை விட கேட்டகரி 2ல இருக்கிறது பெஸ்டா இருக்கும். கேட்டகரி 2ல இருக்கிறத விட கேட்டகரி 3ல இருக்கிறது பெஸ்டா இருக்கும். இப்படி போக போக எது நல்ல ஜூஸ் அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ணிருக்கேன். சரி வாங்க இப்போ பார்க்கலாம் கேட்டகரி 1ல எந்தெந்த ஜூஸ்லாம் இருக்குதுன்னு. Red Bull, Sting, Monster, Burn. இங்க பாருங்க, இது எல்லாம் எனர்ஜி ட்ரிங்க்னு சொல்லிட்டு சேல் பண்ணுவாங்க. ஆனா உங்களுக்கு தெரியுமா, இருக்கிற பாட்டில் ஜூசஸ்லயே இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸ் தான் ரொம்ப ஆபத்தானது. உதாரணத்துக்கு ரெட் புல்லை எடுத்துப்போம். இதுல பாத்தீங்கன்னா கண்டைன்ஸ் கஃபைன் கொட்டை எழுத்துல போட்டிருப்பாங்க. அதுவும் 250 ml 75 mg high caffeine add பண்ணிருக்காங்க. அதுவும் இவங்களே சொல்லிட்டாங்க, not recommended for children and pregnant women. சரி, அவங்களே சொல்லிட்டாங்க, அது நல்ல விஷயம் தான். ஆனா ஏன் அப்படி சொன்னாங்க தெரியுமா? ஏன்னா இத குடிக்கிறவங்களுக்கு இதய துடிப்பை வேகப்படுத்தும், பிபியை ரைஸ் பண்ணும், ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தும். இதனாலதான் குழந்தைங்க அண்ட் பிரெக்னன்ட் உமன்ஸ் எடுத்துக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மத்தவங்களா எடுத்துக்கலாமான்னு கேட்டீங்கன்னா இல்ல, மத்தவங்களுக்கும் ஒரு நாளுக்கு ஒரு கேன் தான் லிமிட்டா இருக்கு, அதுக்கு மேல எடுத்துக்கவே கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் ஏன் இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸ் எல்லாம் ரொம்ப மோசமானதா இருக்குன்னு சொல்லியிருக்கேன்னா, ஏன்னா இந்த எல்லா எனர்ஜி ட்ரிங்க்ஸ்லயும் high caffeine, high fructose, taurine, artificial flavour, preservatives இப்படின்னு இன்னும் பல மென்ஷன் பண்ணாத ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல்ஸ் எல்லாமும் கூட இதுல ஆட் பண்ணிருக்காங்க. அதனாலதான் இத மோசம்னு சொல்லுறேன். ஓகே, இப்போ கேட்டகரி 2ல என்னென்ன ஜூஸ்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். Coca Cola, Pepsi, Bournvita, Thums Up, Sprite, Mountain Dew, 7 Up, Limca, Fanta, Mirinda. இப்போ சொன்ன ஜூஸ் எல்லாமும் கேட்டகரி 1 விட பெட்டர் தான். ஆனாலும் இதுலயும் பல ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல் ஆட் பண்ணிருக்காங்க. உதாரணத்துக்கு கொக்கோ கோலாவோட இன்கிரீடியன்ஸ்ல பாத்தீங்கன்னா கலர் 150D அப்படின்ற கெமிக்கல் ஆட் பண்ணிருக்காங்க. இத கேரமல் கலர்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த ஜூஸ் டார்க் பிரவுன் கலர்ல இருக்கிறதுக்கே காரணம். இத ரெகுலரா எடுத்துக்கிட்டா கட் இரிட்டேஷன், அதாவது வயிறு வலி, வயிறு உப்பசமா இருக்கிறது, கேஸ் போன்ற பிரச்சனையை ஏற்படுத்தும். அதை விட முக்கியமா லாங் டேர்ம்க்கு இதை எடுத்துக்கிறப்போ லங் கேன்சர் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிருக்காங்க. இது கொக்கோ கோலால மட்டும் இல்ல, டார்க் பிரவுன் கலர்ல இருக்கிற பெப்சி, போன்டா மாதிரியான ஜூசஸ்லயும் இது இருக்கு. அடுத்து மிரிண்டா, ஃபேண்டா மாதிரியான ஜூஸ்லாம் பாக்குறதுக்கு ஆரஞ்சு கலர்ல இருக்கு இல்ல, ஏன் அதோட பாட்டில்ல கூட ஆரஞ்சு படம் தான் போட்டிருக்காங்க. அப்போ அதுல ஆரஞ்சு சேர்த்திருக்காங்களா கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல, அது வெறும் ஜஸ்ட் சிந்தட்டிக் ஆரஞ்சு ஃபிளேவர் தான். அண்ட் அதோட இன்கிரீடியன்ஸ்ல பாத்தீங்கன்னா அசிடிட்டி ரெகுலேட்டர் 330ன்ற கெமிக்கல் ஆட் பண்ணிருக்காங்க. இது நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறப்போ என்ன ஆகுதுன்னா, இது நம்ம பல் மேல இருக்கிற எனாமல் ப்ரொடெக்ஷன் லேயரை டேமேஜ் பண்ற வேலையை பாக்குது. இதனால பற்கள் சென்சிட்டிவா மாறுது, பற்கூச்சம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம நமக்கு வயிறு எரிச்சல் அண்ட் மாரடைப்பு போன்ற பிரச்சனையும் ஏற்படுத்திடும். சிலர் சொல்லுவீங்க, அட நானும் தான் இதெல்லாம் குடிக்கிறேன், ஆனா எனக்கு இந்த பிரச்சனை எதுவுமே ஏற்படலையே. நண்பா, நான் ஒன்னு சொல்லட்டா? ஒரு நாள் ஸ்மோக் பண்ணதுக்கே உயிர் போயிடுமா என்ன? இல்ல இல்ல, ஆனா தொடர்ந்து பண்றப்போ அது போயிடும்ல. அதே மாதிரி தான் bottle juices is injurious to health. சரி, இப்போ கேட்டகரி 3ல என்னென்ன ஜூஸ்லாம் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா Appy Fizz, Frooti, Slice, Maaza and உங்க லோக்கல் ஷாப்ல 10 ரூபான்னு சொல்லிட்டு விக்கிற ஜூசஸ் எல்லாமும். இந்த ஜூசஸ்லாம் முன்ன பார்த்த கேட்டகரியை விட பெட்டர் தான். ஆனா அதுக்குன்னு இதுதான் ஹெல்த்தியான கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லவே இல்ல. ஏன்னா இவங்க விளம்பரங்கள்ல சொல்றாங்கல்ல, இது சுவையான மாம்பழத்திலிருந்து இருந்து தயாரிக்கப்பட்டது, அசல் மாம்பழத்தின் சுவையான சாறு இப்படின்னு எல்லாம். இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை இப்போ பார்க்கலாம். உதாரணத்துக்கு நான் இப்போ ஸ்லைஸ் பாட்டில் எடுத்துக்கிறேன். இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா மேங்கோ பல்ப் 10.2% ஆட் பண்ணிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. அதாவது வெறும் 10% மாம்பழம் தான் இதுல இருக்குதுன்னா அப்போ மீதி 90% இதுக்கு முன்னாடி சொன்ன ஜூஸ் பாட்டில் எல்லாம் என்னென்ன ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் இருந்துச்சோ, water, sugar, acidity regulator, artificial flavour, பிரிசர்வேட்டிவ்ஸ்னு இப்படின்னு எல்லாத்தையும் இதுலயுமே ஆட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க சேர்த்த அந்த 10% மாம்பழமும் முழுசா அப்படியே சேர்க்கல. உண்மையான மாம்பழத்துல இருக்கிற விட்டமின்ஸ், மினரல், ஃபைபர்னு பல சத்துக்களை வெளியே உறிஞ்சி எடுத்து போட்டுட்டு வெறும் டேஸ்ட் மட்டும் கிடைக்கிற மாதிரி தான் ஆட் பண்றாங்க. சோ இதனால அத மாம்பழம்னு கூட சொல்லிட முடியாது. அடுத்து ஆப்பி ஃபிஸ் எடுத்து பார்த்தோம்னா இதுல ஆப்பிள் சேர்க்கப்பட்டதா மென்ஷன் பண்ணவே இல்ல. அதாவது அதுல ஆப்பிளே இல்ல. ஜஸ்ட் ஆப்பிள் ஃபிளேவர் ஆட் பண்ணிட்டு ஆப்பி ஃபிஸ்னு பேரை வச்சுட்டு பத்தாததுக்கு பாட்டில் மேல ஆப்பிள் படம்லாம் போட்டு வித்துட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இதுன்னு இல்ல, இன்னும் நிறைய ஜூசஸ் இருக்கு. நான் அதுல ஆப்பிள் சேர்த்திருக்கிறேன், மாம்பழம் சேர்த்திருக்கிறேன், ஆரஞ்சு சேர்த்திருக்கேன்னு சொல்லுவாங்க. இப்படி அவங்க சொல்றதை மட்டுமே நம்பி வாங்காம அந்த பாட்டில்ல பாருங்க, அதுல எத்தனை பர்சன்ட் அந்த ஃப்ரூட் சேர்த்திருக்காங்கன்னு செக் பண்ணிட்டு பிறகு வாங்குங்க. அதுதான் நல்ல ஹெல்த்தியான ஜூசஸ வாங்குறதுக்கான ஒரு நல்ல சாய்ஸா இருக்கும். சரி, இப்போ கடைசியா கேட்டகரி 4ல எது ஹெல்த்தியான ஜூஸா இருக்குதுன்னா ஒரு ஜூஸ் கூட இல்ல. ஏன்னா எந்த பேக்கெட் ஜூஸை நீங்க சாப்பிட போனாலும் அதுல ஏதாவது ஒரு ஹார்ம்ஃபுல் கெமிக்கலாவது கண்டிப்பா இருக்கதான் செய்யும். ஏன்னா இன்னைக்கு போட்ட மேங்கோ ஜூஸை உங்களால 6 மாசத்துக்கு கெடாம வச்சிருக்க முடியாது இல்ல. ஆனா அது கம்பெனிஸால முடியும். அதுக்கான கெமிக்கல்ஸ் அவங்க வச்சிருக்காங்க. சோ அதனால என்ன பொறுத்தவரை ஹெல்த்தியான ஜூஸ் எதுவா இருக்கும்னா அது உங்க வீட்லயே உண்மையான பழத்தை வச்சு அப்பயே போட்டு அப்பயே குடிக்கிற ஜூஸா மட்டும்தான் இருக்கும். அந்த செரிமானம் ஆகும்னு நம்பி 7 அப் குடிக்கிறீங்கல்ல, அதுக்கு பதிலா ஒரு கிளாஸ்ல எலுமிச்சை சாறு, கொஞ்சமா இஞ்சி சாறு, அப்புறம் லைட்டா உப்பு அண்ட் ஹனியை ஆட் பண்ணி கலக்கி குடிச்சீங்கன்னா இது செம டேஸ்டியாவும் இருக்கும். அண்ட் நீங்க சாப்பிட்ட சாப்பாட்டையும் சீக்கிரமா செரிமானம் பண்ணிடும். சரி ஓகே, இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்த எல்லாரும் இது நாள் வர நீங்க எந்த பேக்கெட் ஜூஸை அதிகமா குடிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அப்படி மக்கள் அதிகமா எந்த ஜூஸ் தான் குடிச்சிருக்காங்கன்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ஒரு நாலேஜ அண்ட் அவேர்னஸையும் ஏற்படுத்தி இருக்கும்னு நம்புறேன். ஸோ அதனால இப்பவே மறக்காம இந்த பாட்டில் ஜூஸை ஸ்நாக்ஸை குழந்தைக்கு தர பேரண்ட்ஸுக்கும், சாப்பிட்டா சிரிக்க 7 அப் குடிக்கிற உங்க ஃபேமிலிக்கும், வெளியே போனாலே கொக்கோ கோலா பெப்சின்னு குடிக்கிற உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை அதிக அதிகமா ஷேர் பண்ணுங்க. இது நீங்க உங்க ஹெல்த்துக்கு பண்ற ஒரு உதவியா இருக்கும்.